அனைவருக்கும் வணக்கம். விடியலை நோக்கி சாந்தி. எங்கள் வீட்டில் ஆடிப்பெருக்கு பூஜை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடுகிறோம் என்றால், ஆடியில் நம்ம காவேரியில் காவேரி அம்மாவுக்காக நாம் இந்த விழா கொண்டாடுகிறோம். நீர் நீர் உயர்ந்தால்தான் நம் நாட்டில் நெல் வரவு அதிகமாகும், விவசாயிகளுக்கும் பெரும் உதவியாக இருக்கும். பெண்கள் பெண்களுக்கு இன்னைக்கு புதுமண தம்பதிகளுக்கு ஆடிப்பெருக்கு சிறப்பாக கொண்டாடுகிறோம். புதுமண தம்பதிகள் வரவழைத்து அவர்களுக்கு விருந்து வைத்து தாலி பிரித்து கோக்கும் சடங்கும் செய்கிறோம். இந்த பண்டிகை நீர்வரத்துக்காக மட்டுமல்லாமல் பெண்கள் அனைவரும் சுப சுபமங்கலமாக மாங்கல்ய பலத்தோடு சிறந்து வாழ வேண்டும் அப்படின்றதற்காகவும் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவை அனைவரும் சிறப்பாக கொண்டாடி வீட்டின் வளத்தையும் நாட்டின் வளத்தையும் சிறப்பாக உயர்த்துவோமாக. வாழ்க வளர்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.